Hi hello welcome da. நான் வந்து MS. இன்றைக்கு வந்து டே 2, அதாவது ரெண்டாவது நாள். இன்றைக்கு நாங்கள் ஒரு கேள்வியை பற்றி பார்க்க போகிறோம். அது எந்த கேள்வி என்றால், 2018ஆம் ஆண்டு வந்த 36வது எம்சிக்யூ கேள்வி. 36வது 2000 ப்ளஸ் எம்சிக்யூவில் இது வந்து 448வது கேள்வியாக இருக்குது. ஓகே, 448வது கேள்வியாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நாங்கள் அந்த கேள்வி வந்து ஒரு வடிவாக வாசிப்போம். இந்த கேள்வியில் வந்து நாங்கள் விளங்கி கொள்றதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இந்த கேள்வியை மட்டும் விளங்கினாலே இது சம்மந்தமாக வர கேள்விகள் நிறையத்தை நாங்கள் செஞ்சு கொள்ளலாம். கேள்வி விளங்கப்படுத்தி முடித்த பிறகு உங்களுக்கு விளங்கும். ஒரே ஒரு சமன்பாடு தான்டா, அதை வச்சு நாங்கள் நிறைய கேள்விகளை வந்து செஞ்சு கொள்ளலாம். இதில் வர எல்லா கேள்விகளையும் நாங்கள் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, கேள்வியை பார்ப்போம். ஒரு நாய்க்கு பயிற்சி அளிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சீழ்க்கை குழல் 22 கிலோஹெர்ட்ஸ் மீடரனை உருவாக்குகிறது. இது மனிதனின் கேட்டலின் நுழைவாயிலும் கூடியதாகும். நாய்க்கு பயிற்சி அளிப்பவர் சீழ்க்கை குழல் தொழிற்படுவதை உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது. பயிற்சி அளிப்பவர் ஒரு நீளமான நேர்வீதிக்கு அருகில் நின்று கொண்டு அவ்வீதியில் செல்லும் ஒரு மோட்டார் காரிலிருந்து அச்சீழ்க்கை குழலை ஊதுமாறு தனது நண்பர் ஒருவரிடம் கூறுகிறார். பயிற்சி அளிப்பவர் தனது கேட்டலின் நுழைவாய் 20 கிலோ ஹெர்ட்ஸில் சீழ்க்கை குழலின் ஒலியை கேட்பதற்கு மோட்டார் காருக்கு இருக்க வேண்டிய கதியும் அதன் இயக்க திசையும் என்று கேட்டிருக்கான். அதில் வந்து வழியின் ஒலியின் வேகம் வந்து 340 மீட்டர் செகண்ட் -1 என்று சொல்லியிருக்கிறான். ஓகே ஓகே, இந்த கேள்வியில் வந்து என்ன சாராம்சம்னு சொல்லியிருக்கா பார்ப்போம். என்ன சம்பவம்டா, நாய்க்கு வந்து பயிற்சி அளிப்பவர். ஓகேயா, அந்த நாய் சாகசங்கள்லாம் செய்யும் தானேடா. அப்போ அதுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்காண்டி ஒரு விசிலை வந்து பயிற்சியாளர் வச்சிருப்பார். ஓகேயா, அது வந்து 22 கிலோ ஹெர்ட்ஸுடைய கிலோ ஹெர்ட்ஸ் மீட்டருடைய என்னது ஒலியை பிறப்பிக்கக்கூடியதான். ஓகேயா, நாய்க்கு தானே பயிற்சி அளிக்கிறார். அப்போ 22 கிலோ ஹெர்ட்ஸ் வந்து நாய்க்கு கேட்கும், ஆனால் மனுஷருக்கு அது கேட்காது. ஏனெண்டா எங்களோட ரேஞ்ச் வந்து எங்களோட தொங்கல் ரேஞ்ச் வந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் தான் எங்களோட ரேஞ்ச். ஓகே, அப்போ எங்களுக்கு அந்த சத்தம் கேட்காது. இப்போ இவர் வந்து விசிலை ஊதி பார்த்துருக்கார், நாய் ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை ஒன்றும் செய்யலை, சும்மா நிற்கிது. அப்போ நாய்க்கு தான் சொன்ன கொமாண்ட் விளங்க இல்லையா, இல்லாட்டி அந்த விசில் தொழிற்பட இல்லையான்றது அந்த கோச்சுக்கு தெரியாது. அப்போ அந்த கோச் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அந்த 22 கிலோ ஹெர்ட்ஸ் சத்தத்தை பிறப்பிக்கிற அந்த விசில் இருக்குல்லோ, அந்த விசிலை தான் வந்து தன்னை கேட்கக்கூடிய திறன், அதாவது 20 கிலோ ஹெர்ட்ஸில் கேட்க விரும்புகிறார். ஓகேயா, டொப்ளர் எஃபெக்டில் இதானேடா, இதானே எங்களோட அடிப்படை டொப்ளர் எஃபெக்ட் சமன்பாடு என்ன, அந்த சமன்பாடு இருக்க பார்ப்போம். என்னது எஃப். ஓகே, இது வந்து தோற்ற மீடுரன், தோற்ற மீடுரன் சமன் சமன்பாட்டுக்கு மேலே போடுறது வந்து கேட்கிறாள் ஒரு வேகத்தில் இயங்கினாருன்னு சொல்லி சொன்னால் அந்த வேகத்தை தான் மேலே போடுவோம். ஓகே, அப்போ வந்து we listener ரெண்டு போடுவோம், லிசனர்னா எல் ரெண்டு போடுறோம். ப்ளஸ் சின்றது வந்து வழியில் ஒலியின் வேகம், சின்றது என்னது வழியில் ஒலியின் வேகம், ஒலியின் வேகம் தந்திருக்கிறாங்களா எங்களுக்கு? ஓகே, விஎல்ன்றது வந்து என்னது? அந்த லிசனர் கேட்குற ஆளுனுடைய வேகம், கேட்போனின் வேகம். இதை வந்து சொல்லுவோம் என்னண்டு? கேட்போனின் வேகம். ஓகே, அதுக்கு கீழே we source, சோர்ஸ்ன்றது முதல், ஒலி முதல், ஒலி முதலினுடைய வேகம். விஎஸ்ன்றது ஒலி முதல், அந்த ஒலி முதலை பிறப்பிக்கிறோமல்லோ അതിൻ്റെ வேகம். ஓகேயா? ஒலி முதலின் வேகம் ப்ளஸ்ஸோ மைனஸ்டா, ப்ளஸ்ஸும் வரலாம் உங்களுக்கு மைனஸும் வரலாம். வந்து எப்படி நாங்கள் பார்க்குறோன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த சி எவ்வளோ எஃப் நோட், അതിൻ്റെ உண்மை மீடுறன். எஃப் நோட்டுன்றது என்னது? அதனுடைய உண்மை மீடுறன். ஓகேயா? ஓகே. இந்த கேஸின்படி நாங்கள் இந்த சமன்பாட்டை வந்து என்ன செய்ய போகிறோம்டா, மாற்றி அமைக்க போகிறோம். இந்த கேஸில் இப்படி இந்த சமன்பாட்டை நாங்கள் ஒழுங்கமைக்கிறது. ஓகே, எஃப்ன்றது என்ன? தோற்றம் மீடுறன். தோற்றம் மீடுறன்டா எங்களுக்கு கேட்குற மீடுறன். ஓகே, இப்போ நாய்க்கு பயிற்சி அளிப்பவர் விசில் வந்து வேலை செய்து கொண்டு அவருக்கு தெரியல, அதனால் அதை வேலை செய்து கொண்டு பார்க்குறதுக்கு அவற்றை நண்பர்கிட்ட கொடுத்துட்டு நேர் ரோட்டில் வந்து அவரை காரை அவற்றை காரை ஒரு கதியில் செலுத்தி கொண்டு அங்கேருந்து ஊத சொல்கிறார். அப்படி ஊத சொன்னார்னு சொல்லி சொன்னால் அந்த வேக வித்தியாசம் காரணமாக தோற்றமிடுற ரெண்டு பேரும் தானே, எனது வேக வித்தியாசம் காரணமாக ஒரு தோற்றமிடுற ரெண்டு பேரும் தானே. அந்த தோற்றமிடுறன் வந்து 20 கிலோ ஹெர்ட்ஸாக இருக்குமெண்டா அவருக்கு வந்து அதை கேட்கும். அதுதான் அடிப்படை. ஓகேயா? சரி, இப்போ பார்ப்போம். இப்போ எஃப் வந்து எங்களுக்கு என்னவா இருக்க வேணும்? எஃப் வந்து எங்களுக்கு என்னவா இருக்க வேணும்? 20 கிலோ ஹெர்ட்ஸாக இருக்க வேணும். ஓகேயா? ஓகே, இப்போ வந்து we listener. Okay, we listener என்றால் யார்? கோச். கோச் என்ன செய்கிறார்? தரையில் நின்று கேட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவர் இயங்குறாரோ? அவர் இயங்க இல்லை. அப்போ எங்களுக்கு விஎல்ன்றது என்னது? விஎல் 0. அப்போ நாங்கள் இந்த இடத்துல விஎல் போட தேவையில்லை. சி என்னது? வழியில் ஒலியின் வேகம். அது எங்களுக்கு தந்திருக்கிறாங்களே என்னது? 340 மீட்டர் செகண்ட் -1 எங்களுக்கு அவங்கள என்ன செஞ்சுருக்காங்க? தந்திருக்கிறாங்க. ஓகேயா? ஓகே, அதுக்கு கீழே விஎஸ். விஎஸ்ன்றது ஒலி முதலின் வேகம். ஒலி முதல்ன்றது என்னது இங்கே எங்களுக்கு? அந்த விசில். ஓகேயா? அந்த விசில் எங்கே இருக்குது? அந்த கோச்சின நண்பர்ன்ற காரில் இருக்குது. அப்போ அந்த கார் இயங்குது தானே, அப்போ அந்த ஒலி முதலுக்கும் ஒரு வேகம் இருக்கும். ஓகே, அந்த வேகம் தான் எங்கள்கிட்ட என்ன செய்கிறாங்க? கேள்வியில் கேட்குறாங்க. ஸோ நான் அதை வி சோர்ஸ்ன்னு போடுறேன். ஓகே, ப்ளஸ் ஓ மைனஸ் சி வந்து 340 மீட்டர் செகண்ட் -1. ஓகே, இப்போ இந்த இடத்துல பார்ப்போம்டா என்னெண்டா ப்ளஸ் வருமா மைனஸ் வருமான்னு பார்க்குறதுக்கு வந்து ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னெண்டா இப்போ என்ன செய்கிறோம்? தோற்றமிடுறேன்னு என்ன செய்கிறோம்?
தோற்ற மீடுறனை என்ன செஞ்சு இந்த கண்டிஷனின் படி தோற்ற மீடுறனை நாங்கள் என்ன செஞ்சு பார்க்குறோம்? குறைச்சி பார்க்குறோம். 22 கிலோ ஹெர்ட்ஸில் இருந்ததை நாங்கள் 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மாற்றுறோம். ஓகே, இதில் வந்து இந்த விஎல் சம்மந்தப்பட இல்லை, இந்த சி வந்து ரெண்டுக்கும் மாறாது, எஃப் நோட்டும் வந்து மாறாது. ஓகே, அப்போ இந்த விஎஸ் ப்ளஸ் ஓ மைனஸ் 340 இவரில் தான் வந்து சம்பவம் இருக்குது. ஓகே, அப்போ குறைச்சி பார்க்க போகிறோம். 22 கிலோ ஹெர்ட்ஸை 20 கிலோ ஹெர்ட்ஸை பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் கீழே இருக்கிறது கூட்டு போடணுமோ கழிவு போடணுமோன்னு யோசிச்சு பாருங்க. ஓகே, கீழே இருக்கிறது கூட்டு போடணுமோ கழிவு போடணுமோ? இப்போ நான் சும்மா உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ என்னென்ற ஒரு பெருமானம் என் சமன் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் கீழ் பி ப்ளஸ் கியூ ஒன்று இருக்குது. Okay, P plus Q plus O minus Q, இதே இந்த ப்ளஸ் ஓ மைனஸ் ரெண்டே போடுறேன். ஓகே, இப்போ என்ன கேட்டோம்னா, இப்போ இந்த என் என்றால் கூடணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? இந்த என் என்றால் கூடணுமெண்டா மேலே இருக்கிற பெருமானம் கூட வேணும், கீழே இருக்கிற பெருமானம் குறைய வேணும். குறைஞ்சா தான் என்ன செய்யும்? என் வந்து கூடும். இல்லாட்டி இவர் மாறாமல் இருந்து கொண்டு இந்த பி ப்ளஸ் கியூன்ற மாறாமல் இருந்து கொண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் கூடணும். அப்படி இல்லாட்டி எக்ஸ் ப்ளஸ் ஒய் மாறாமல் இருந்து கொண்டு இந்த X plus Y X plus O minus Y மாறாமல் இருந்து கொண்டு இந்த கீழே இருக்கிறவருக்கும் வந்து குறையணும். அப்போ தான் இந்த என் என்றால் கூடும். என் என்றால் குறையணும்னா நீங்கள் அப்படியே மாறி பார்த்தா சரி. ஓகே, இப்போ இந்த இடத்துல இந்த பெருமானம் எக்ஸ் ப்ளஸ் ஒய் என் கூடணும்டா எக்ஸ் ப்ளஸ் ஒ மைனஸ் ஒய் வந்து என்ன செய்யணும்? கூடணும். கூடணும்டா மேலே கூட்டு போடணுமா கழிவு போடணுமோ? கூடணும்டா மேலே கூட்டு போடணும். கூட்டுப்பட்டால் தான் மேல் பெருமானம் கூடும், கழிபட்டால் குறைஞ்சிரும். ஓகே, அப்போ மேலே இருக்கிறது கூட்டு போடணும். என் வந்து கூடணுமெண்டா மேலே இருக்கிறது கூட்டு போடணும். என் வந்து குறையணுமெண்டா மேலே இருக்கிறது என்ன செய்யணும்? மேலே இருக்கிறது கழிவுறணும். ஓகே, கழிவிட்டால் தான் குறையும். கழிவிட்டால் இந்த டோட்டல் பெருமானம் வந்து குறைஞ்சிரும். குறைய என் வந்து தண்டை வரல குறையும். ஓகே, இப்போ கீழ்ப்பெருமானம் என் வந்து கூடணுமெண்டா கீழ்ப்பெருமானம் என்ன செய்யணும்? குறையணும். குறையணுமெண்டா கூட்டு போடணுமோ கழிவுறணுமோ? கழிவுறணும். கழிவிட்டால் தான் என்னது இந்த பெருமானம் வந்து எங்களுக்கு என்ன செய்யும்? கூடும். ஓகே, இந்த பேசிக்கை வச்சுக்கொண்டு நீங்கள் சும்மா போடலாம். இது பெரிய வேலை இல்லைடா, இது சும்மா நாங்கள் எங்களை ஜென்ரலாக யோசிச்சு போடுறது தான். இதில் ஒரு ஃபிசிக்ஸும் இல்லை. ஓகே, இப்போ சொல்லுங்க எனக்கு என்னென்னா 22 கிலோ ஹெர்ட்ஸ்லேருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸாக நாங்கள் குறைச்சி தான் அதை பார்க்குறோம். ஓகே, குறைச்சி தான் பார்க்குறோம். குறைச்சி பார்க்கணுமெண்டா மேலே இருக்கிறது வந்து மாறிலி, இந்த 340ன்றது மாறிலி. ஓகே, இவ்வளோ சொன்னோம் அந்த பி ப்ளஸ் கியூ மாறிலிண்டு, அதே மாதிரி இது வந்து என்னது மாறிலி. அப்போ கீழே இருக்கிறால் கூட்டுப்பட்டாலோ கழிப்பட்டாலோ வார பெறுமதி வந்து எங்களுக்கு குறைவாக இருக்கும்.
கழிபடுதுன்னு சொல்லி சொன்னால் கீழே இருக்கிற பெருமானம் குறைஞ்சிரும். குறைஞ்சிதுன்னு சொன்னால் இந்த மொத்த பெருமானம் வந்து கூடிரும். அப்போ கீழே இருக்கிற ஆள் கூட்டுப்பட்டால் தான் எங்களுக்கு கீழே இருக்கிறது கூட மேலே இருக்கிறது குறைஞ்சி வரும். இந்த நாங்கள் காண்ற பெருமானம் வந்து என்ன செய்ய போகுது? குறைஞ்சி வரப்போகுது. அப்போ என்ன செய்யணும்? நாங்கள் கூட்டுவணும். அப்போ 340 கீழ் விஎஸ் ப்ளஸ் 340 இன்டு எங்களோட தோற்ற மீட்டரன் என்னது? 22 kilo hertz, 22 kilo hertz, 20 kilo hertz சமன். ஓகே, இப்படி வந்திருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ இதை சுருக்கி இந்த இதை எடுத்து விட்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்துடும். ஓகேடா, இப்போ அப்போ கிலோவும் கிலோவும் வெட்டுப்பட்டுரும். இந்த கிலோவும் இந்த கிலோவும் வந்து வெட்டுப்பட்டுரும். ஸோ நான் நம்பரில் எழுதுகிறேன். 20 சமன் 340 VS plus 340 into 22. Okay, இப்போ இவரை கொண்டு இங்கே பெருக்க போகிறோம். அப்போ 20 இன்டு விஎஸ் ப்ளஸ் 340 சமன் 340 தர 22. ஓகே, இப்போ 20 விஎஸ் சமன் 20 விஎஸ் ப்ளஸ் 6800. இந்த 20 340ஆல் பெருக்கிங்களா 6800 வரும். அது சமன் 340 இப்போ 22ஆல் பெருக்கணும். 340 22ஆல் பெருக்கு, 2 4 8, 2 3 6, அது அப்படியே வரும். கீழேயும் 0 8 8 6 14க்கு 4 2 நிமிஷம் 1 1 7. ஓகே, 7480 வரும். இப்போ 20 விஎஸ் சமன் 7480 மைனஸ் 6800 வரும். ஓகே, கழிச்சு பாருங்க, கழிச்சு பாருங்க. 7480 வந்து 6800 கழிக்கிறோம். 14லேருந்து 8 போனால் 6. ஓகே, 680 வரும். அப்போ 20 விஎஸ் சமன் 680. அப்போ விஎஸ் சமன் 680இன் கீழ் 20. சைவரையும் சைவரையும் பட்டி நாங்களுக்கு விஎஸ் சமன் 34 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1 சொல்லி விட வந்து கொள்ளும். ஓகே, இதில் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்க என்னென்னா അതിൻ്റെ திசையை கேட்டிருக்காங்களோ, திசையை கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ அந்த விடைகளை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். 34 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1 வந்து ரெண்டு விடை இருக்குது, மூன்றாவது விடையும் இருக்குது, அஞ்சாவது விடையும் இருக்குது. பயிற்சி அளிப்பவரிலிருந்து அப்பால் பயிற்சி அளிப்பவரை நோக்கி. ஓகே, இப்போ இந்த விஷயத்துலேருந்து நான் ஒன்றை திங்க் பண்ணி பார்க்கணும். என்னென்னா இப்போ 22 கிலோ ஹெர்ட்ஸில் இருக்கிற விசிலை தான் நாங்கள் 20 கிலோ ஹெர்ட்ஸில் கேட்க போகிறோம். அப்போ மீடுறன் குறையுது. மீடுறன் குறையணும்னு சொன்னால் நோக்குனர் வந்து லிசனர் வந்து இயங்க இல்லை, சோர்ஸ் மட்டும்தான் இயங்குது. அப்போ மீடுறன் குறையணும்னு சொல்லி சொன்னால் நோக்கி இயங்கணுமா விலத்தி இயங்கணும்னு யோசிச்சு பாருங்க. மீடுறன் கூடணுமெண்டா தான் என்ன செய்யணும்? நோக்கி இயங்கணும். மீடுறன் குறையணுமெண்டா என்ன செய்யணும்? விலத்தி தான் இயங்கணும். ஸோ பயிற்சி அளிப்பவரிலிருந்து என்ன செய்யணும்? அப்பால் தான் இவர் வந்து இயங்க வேணும். ஸோ 34 மீட்டர் செகண்ட் -1ல் பயிற்சி அளிப்பவரிலிருந்து அப்பால் தான் இவர் என்ன செய்ய வேணும்? இயங்க வேணும். ஸோ உங்களுக்கு அதில் வந்து தேர்ட் ஆன்சர் பொருத்தமாக இருக்குமாடா. ஓகேயா? ஓகேடா. நாளைக்கு வந்து இன்னொரு கேள்வியில் பார்ப்போம். உங்களுக்கு எதுவும் விளங்காத கேள்விகள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கொள்ளலாம். ஓகேடா, பாய்.